ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷனில் குட் பேட் அக்லி படத்தோட காம்போ அகைன் உருவாக போகுது அப்படின்ற நியூஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் செம்ம ட்ரெண்டிங் ஆகுது. அண்டு இந்த படத்தில் ஸ்ரீநிதி ஷெட்டி அண்ட் தமன்னா இவங்க ரெண்டு பேருக்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க ஃபீமேல் லீட் ரோலுக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இந்த படத்தில் வில்லனா நடிக்க நம்ம ஃபேவரட் டைரக்டரை கூப்பிட்டுருக்காங்க. அவர் தான் S J Suryah. And already Good Bad Ugly படத்துல இவர் அஜித் சாருக்கு வில்லனா நடிக்க வேண்டிய வாய்ப்பு இருந்தது. பட் சில தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் அண்ட் அதே போல எஸ் ஜே சூர்யாவுக்கு நிறைய கமிட்மெண்ட் இருந்தது. இந்த ஒரு ரீசனாலேயே குட் பேட் அக்லி படத்துல நடிக்க முடியல. ஆனா விடாமுயற்சி படத்தோட கிளைமேக்ஸ் ஷூட்டிங்ல எஸ் ஜே சூர்யா அந்த ஷூட்டிங் ஸ்பாட் செட்டுக்கு போயிட்டு அஜித் சாரை மீட் பண்ணியிருக்காரு. அண்ட் அப்ப எடுத்த போட்டோ வச்சு குட் பேட் அக்லி படத்துல எஸ் ஜே சூர்யா வில்லனா நடிக்க போறாரு, அதனாலதான் இவன் மீட் பண்ணியிருக்காரு அப்படின்ற நியூஸ் வந்தது. பட் அதை அப்பவே ரூமர் தான் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அண்ட் இப்ப ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துல கண்டிப்பா அஜித் சாருக்கு வில்லனா எஸ் ஜே சூர்யா தான் நடிக்க போறாரு அப்படின்ற நியூஸ் கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சீக்கிரமே இந்த அபிஷியல் நியூஸ் வெளில வரணும். First A K sixty four Adhik Ravichandran தான் டைரக்ட் பண்றாரா அப்படின்ற நியூஸ் தெரியணும். கண்டிப்பா இன்னொரு ஃபேன் பாய் சம்பவத்தை பெருசா எதிர்பார்க்கலாம். And S J Suryah also Ajith sir கூட நடிக்க ரொம்பவே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைரக்டரா அறிமுகப்படுத்தினது எஸ் ஜே சூர்யாவை நம்ம தல அஜித் சார் தான். வாலி படம் மிகப்பெரிய ஹிட் படம், பிளாக் பஸ்டர் படம் அப்படின்றத தவிர்த்து நம்ம ஏகே ஃபேன்ஸ் மத்தியில் அது ஒரு மிகப்பெரிய ஃபேவரட்டான படம். அந்த படத்தை டைரக்ட் பண்ணது எஸ் ஜே சூர்யா. கண்டிப்பா இவங்க காம்போல படம் வரணும் அப்படின்றது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்க காம்போல இந்த படம் வந்தா உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.